சொர்க்கத்தின் மாளிகைகளை விட, சொர்க்கத்தில் அல்லாஹ் நமக்கு அமைத்திருக்கின்ற தோட்டங்களை விட, ஏன் சொர்க்கத்தை விடவெல்லாம் பெரிய அருட்கொடை அது. அந்த அருட்கொடை என்ன தெரியுமா? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனுடைய புத்தகம் அல் குர்ஆனிலே அல்லாஹ் கூறுகிறான், லில்லதீன அஹ்ஸனு அல் ஹுஸ்னா வ ஸியாதா. யார் நல்ல அமல்களை செய்தார்களோ அவர்களுக்கு அல் ஹுஸ்னா, அல் ஹுஸ்னா என்றால் அல் ஜன்னா, சொர்க்கத்தை அல்லாஹ் தருவான். வ ஸியாதா, மேலும் அதிகரிப்பையும் அல்லாஹ் தருவான். அதிகரிப்பு என்றால் என்ன? அலி இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு அன், அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன் அவர்கள் விளக்கம் சொன்னார்கள், அதிகரிப்பு என்றால் அல்லாஹுவை நாளை மறுமையில் பார்ப்பது. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒரு முறை சஹாபாக்களோடு அமர்ந்திருக்கக்கூடிய நேரத்தில் பௌர்ணமியின் வெளிச்சத்தில் பதினான்காமாவது இரவில் சந்திரனை பார்த்து சொன்னார்கள், இந்த சந்திரனை நீங்கள் எப்படி பார்க்கிறீர்களோ இந்த நேரத்தில் எந்த கூச்சலும் இல்லாமல், ஒருவர் ஒருவரோடு மோதாமல் அவர் அவரின் நிலையிலிருந்து இந்த சந்திரனை எப்படி பார்க்கிறீர்களோ அது போன்று நாளை மறுமையில் நீங்கள் அல்லாஹுவை பார்ப்பீர்கள். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டு சொன்னார்கள், அந்த நிலை உங்களுக்கு ஏற்பட வேண்டும் என்றால், அல்லாஹுவை நீங்கள் பார்க்க வேண்டும் என்றால், ஃபஜ்ருடைய தொழுகையும் அசருடைய தொழுகையும் தொழுவதிலிருந்து உங்களை எதுவும் மிகைத்து விட வேண்டாம்.